ஆந்திராவின் அனகாபள்ளி மாவட்டம் அச்யுதாபுரத்தில் இயங்கும் தொழிற்பூங்காவில் பல்வேறு தனியார் தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன. இங்குள்ள எசென்சியா ஃபார்மா எனும் மருந்து தயாரிப்பு நிறுவனத்தில் மதிய உணவு இடைவேளையின் போது திடீரென பாய்லர் வெடித்து சிதறியது. இதைத் தொடர்ந்து மளமளவென தீ பரவியது. தொழிற்பூங்கா மட்டுமின்றி சுற்றுவட்டார கிராமங்களிலும் புகைமூட்டம் பரவியது. சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் நிறுவனத்தில் சிக்கிய தொழிலாளர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது தீயில் சிக்கி பலியான 7 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டன. தீக்காயங்களுடன் மீட்கப்பட்ட 30 பேர் வெவ்வேறு ஹாஸ்பிட்டல்களில் சேர்க்கப்பட்டனர். பாய்லர் வெடித்ததற்கான காரணம் குறித்து விரிவான விசாரணை நடத்த மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. மருந்து தயாரிப்பு நிறுவனத்தில் முறையான பாதுகாப்பு அம்சங்கள் செய்யப்பட்டிருந்ததா, பாதுகாப்பு தொடர்பாக தொழிலாளர்களுக்கு உரிய பயிற்சி அளிக்கப்பட்டதா என்பது குறித்து மாவட்ட நிர்வாகம் விசாரணை நடத்துகிறது. பாய்லர் வெடித்தபோது பயங்கர சத்தம் கேட்டதால் தொழிற்பூங்காவை சுற்றிய கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் பல தொழிற்சாலைகள் இயங்குவதால் அனைத்திலும் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து உடனடியாக கள ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என அரசை மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.